இந்த கும்பகர்ணன் கும்பகர்ணன் சொல்கிறாங்களே, அவருடைய கதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, கும்பகர்ணன் அப்படிங்கிறவருடைய கதையெல்லாம் எங்கே ஆரம்பிக்குதுன்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு காலகட்டங்களில் கும்பகர்ணன் இவங்கெல்லாம் பிறக்கிறதுக்கெல்லாம் முன்னாடியே ஒரு காலகட்டங்களில் வைகுண்டத்தில் பெருமாளை பார்க்க முக்கியமான முனிவர்கள் வராங்க. அப்படி முனிவர்கள் வரும்போது வைகுண்டத்தில் கூடிய வாயில் காவலர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இப்போல்லாம் பார்க்க முடியாது, பெருமாளை பார்க்கணுன்னா போயிட்டு அப்புறமேட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த முனிவர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, சாபம் கொடுக்குறாங்க, இப்போவே நீங்கள் பெருமாளை விட்டு பிரிஞ்சு போயிருங்க அப்படின்ட்டு. உடனே இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பெருமாள்கிட்ட போய் இதில் வந்து விமோச்சனம்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் என்னங்கிறாரு, ஓகே சொல்யூஷன் இருக்குது, நான் தரேன், நீங்கள் வந்து பூமிக்கு போய் ஏழு பிறவிகள் இருக்குது எடுத்தீங்கன்னா, என்னுடைய பக்தனாக இருந்தீங்கன்னா ஏழு பிறவிகள் எடுத்துகிட்டு ஏழு பிறவிகளுக்கு அப்புறமேட்டு என்கிட்ட வருவீங்க, என்னோட எதிரிகளாக பிறந்தீங்கன்னா மூணு பிறவிலே என்கிட்ட வந்து சேர்ந்துருவீங்க, நீங்கள் எப்படி செய்யலான்னு உத்தேசம் உங்கள் விருப்பத்தை சொல்லுங்கன்னப்ப, ஏழு பிறவி உங்களை பிரிஞ்சு இருக்கிறதுக்கு உங்களை எதிரியாக நினச்சி நாங்கள் மூணு பிறவி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க ரெண்டு துவார பாலகர்களும் ரெண்டு கேட் செக்யூரிட்டியும். உடனே என்ன பண்ணுறாரு பெருமாளை, சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்றாரு. அப்படி போய் தான் மூணு பிறவி மூணு இவங்க ரெண்டு பேரும் மூணு பிறவி ஜோடி ஜோடியாகவே எடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நரசிம்ம அவதாரத்தில் இரண்யன் இரண்யகசுபு அப்படின்ற ஒரு கே ஒரு கேரக்டர் எடுக்கிறாங்க. அடுத்தது ராம அவதாரத்தில் என்ன பண்ணுறாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ராவணன் கும்பகர்ணன் சொல்லி ரெண்டு கேரக்டர் எடுக்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்தக்கூடிய மகாபாரத காலகட்டங்களில் கிருஷ்ணராக ஒரு அவதாரம் எடுக்கும்போது கம்சன் சிசுபாலன் சொல்லி ரெண்டு கேரக்டர் எடுக்கிறாங்க. இந்த ரெண்டு கேட் கே கேட் செக்யூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்படி ரெண்டு ரெண்டு கேரக்டர் எடுத்துகிட்டு வராங்க. அதுவும் பெருமாள் கையாலேயே சாவுற மாதிரி. ஓகேங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நரசிம்ம அவதாரம் முடிஞ்ச வாட்டி அடுத்து அந்த ராம அவதாரத்தில் வந்தவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ராவணனும் கும்பகர்ணனும். அப்படி இந்த கும்பகர்ணன் வந்து பார்த்திங்கன்னா கடவுள்கிட்ட வேண்டி பிரம்மதேவரை நோக்கி வரம் இருந்து வரம் வாங்கும்போது என்ன நடக்குது, எனக்கு வந்து பூரண நித்தியத்துவம் வேணும்னு சொல்லி வரம் கேட்க போகிறாரு. ஆனால் இந்த தேவர்கள் செஞ்ச குளறுபடியின் காரணம் என்ன ஆகுது, நாக்கில் வந்து நித்தியத்துவம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நித்தியத்துவம் அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. நித்திரத்துவம்னா தூக்கம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். எனக்கு தூங்குற வர வேணுன்ற மாதிரி அவர் கேட்டார். உடனே என்ன பண்ணுறாரு நம்ம பிரம்மதேவனும் சரி வாங்கிக்கோன்ட்டாரு. உடனே அப்புறமேட்டு இல்லை இல்லை வந்து மறுசீ மறுசீராய்வு பண்ணணும்னு சொல்லும்போது அவர் என்னங்கிறாரு, அப்படிலாம் பண்ண முடியாது, உன் இஷ்டத்துக்குலாம் பண்ண முடியாது. போகும்போது என்னங்கிறாரு, சரி வருஷத்தில் ஒரு ஆறு மாதம் தூங்குறேன், ஆறு மாதம் முழிச்சிட்டு இருக்கிறேன், நான் முழிச்சிட்டு இருக்கும்போது ஆறு மாதம் முழுசாக தூங்கி எந்திரிக்கிறேன், முழிச்சிட்டு இருக்கிறப்ப என்னை யாரும் கொலை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வரம் கேட்டு வாங்கிக்கிறாரு. இப்படி இந்த மாதிரி ராமாயண போர் நடக்கும்போது அவசரப்பட்டு ஆறு மாதம் அவர் தூங்கிட்டு இருக்கிற காலகட்டங்களே அவரை எழுப்பிவிட்டு சண்டை கூட்டு வந்துடுறாரு. யார்? நம்ம ராவணன். அந்த டைமில் என்ன பண்ணுறாரு, இவர் சண்டை செய்ய முடியாமல் ராமர் கையால் வில் அம்பூடப்பட்டு செத்து போகிறாரு. இவருடைய பெருமை எப்படி சொல்கிறாங்கன்னா, இவர் உயிரோடு இருக்கும்போது கடலுக்குள்ளோட தண்ணி ஊற்றிக்கலான்னு போனார்னா இவர் கடலே வந்து பார்த்தோம்னா இவர் முட்டிக்கால் வரைக்கும் தான் இருக்குமா. அந்த அளவுக்கு உயரமாகக்கூடிய சக்திங்கிறத நம்மளுடைய கும்பகர்ணங்கிட்ட இருந்திருக்குது. இவர் வந்து எப்படி பண்ணுவாராம், வானத்தில் தண்ணி ஊற்றிக்கிறதுக்கு இப்படி இப்படி முண்டி யார் ஊற்றிக்கிறேன்னு சொல்லி வானத்தில் இருக்கிற மேகத்தை இப்படி கிழிப்பாராம். கிழிச்சாருன்னா மேலே இருந்து தண்ணி வருமா. நம்ம எப்படி நீங்கள் சவரில் தண்ணி ஊற்றிக்கிறோமோ அந்த மாதிரி அன்றைக்கி அவர் அந்த காலகட்டத்தில் சவரில் தண்ணி ஊற்றிருக்கிறாரு. அப்படிலாம் வாழ்ந்த ஒரு மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா ராமர் கையால் இறந்து போகிறாரு. யாருனால? ராவணன் அப்படிங்கிற ஒரு நபர் செஞ்ச தவறினால.